அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்க, கிழங்கு புட்டு பண்றதை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கும் கிழங்கு புட்டு சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. தோட்டத்துல போயிட்டு கிழங்கு பிடுங்கி தருவீங்களா?
ஒரே நாள்ல மலைய மறிச்சு தள்ளிடணும். இப்பதானே நம்ம நாகர்கோவில் போயிட்டு வந்தோம். அதுக்குள்ள உனக்கு தோட்டத்துக்கு போகணுமா?
ஆமாங்க, போனோம். கூட்டிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
சரி வா, வந்து தொலை.
கிழங்கு பிடுங்கிறதுக்கு தோட்டத்துக்கு வந்திருக்கோம், வாங்க. அச்சொட்டி இலை. ஏ அச்சொட்டி இலை விளையாடிட்டு போவோம். ஃப்ரீயா டாட்டூ அடிச்சிட்டேன். எப்படி இருக்கு கமெண்ட்.
வாவ்.
வாங்க கிழங்கு பிடுங்குவோம். என்னங்க, இந்த கிழங்க நான் பிடுங்கட்டா? ஆ, பிடுங்க ஒக்குமா? நல்லா முறிக்கணுமா? கொண்டே வேண்டாமா?
உன்னால எப்படி பிடுங்க முடியுமோ அப்படி பிடுங்க.
கொண்டே முதல்ல முறிக்கணும். ஆ, முதல்ல கொண்டே முறிச்சிருவோம். எப்போ மாமா வாழையெல்லாம் போச்சு. முறிச்சிட்டேன் முறிச்சிட்டேன். அதெல்லாம் முதல்ல கொண்டே முறிச்சுக்கணும்னா கிழங்கு பிடுங்கிறதுக்கு முறிச்சாச்சா? இதை அப்பால போட்டுப்போம். இனி இதை பிடுங்கி எடுத்து பார்ப்போம். மழையினால கொஞ்சம் கவுந்து போய் தான் கிடக்கு. ஏ ஈஸியா வந்துட்டு. ஏ ஏ பிடுங்கிட்டேன் கிழங்கு. அது நமக்கு வாய்ப்பா மாட்டிக்கிடுது பாருங்க. இன்னைக்கு நான் பிடுங்கின கிழங்கு உள்ளாடி மண்புழுவெல்லாம் இருக்கே. நான் நினைச்சு வருவேன், என்ன தெரியுமா, நம்ம பிடுங்கினா கிழங்கு சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு. அன்னைக்கு பிடுங்கின கிழங்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு பிடுங்கின கிழங்கு கொஞ்சம் பெருசா இருக்கு பாருங்க. நான் இதை என்ன பண்ண போறேன் அப்படின்னா, கிழங்கு புட்டு பண்றதுக்காக பிடுங்க வந்திருக்கேன். பிடுங்கின இந்த கிழங்க அலைக்கா தோல்ல போட்டு கொண்டு போகலாம். வாங்கோ. விவசாயி நம்பாட்டியை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கு. ஆற்றுல தண்ணியெல்லாம் அடைச்சிட்டு அவ்வளோ தண்ணி உறைஞ்சு போச்சு. சரி, இனி வீட்டில் போயிட்டு கிழங்கு புட்டு பண்ணிட்டு பார்ப்போம், சரியா? ஆ.